Hi friends, good morning. இன்றைக்கி நம்மளுடைய எதுக்குங்க வந்திருக்கிறோம்னா, நம்மளுடைய பிளாட்டுக்கு கீரை பறிக்கலாம்னு வந்திருக்கோம். கீரை பற்றி பறித்து கடை கடைவோம். அதுக்கு தான் இந்த கீரையை பறிச்சுட்டு போயிட்டு போயிட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம். புளிச்சக்கீரை இது. நம்ம கீரை பறிக்கிறப்ப என்ன பண்ணோம்னா, இந்த சின்ன சின்ன கீரையெல்லாம் விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அப்புறம் வந்து பார்த்தோம்னா அடுத்த வாரம் நம்ம இதெல்லாம் பறிச்சுக்கலாம். நமக்கு வார வாரத்துக்கு கீரை கிடச்சிரும். பெரும் பெரும் கீரையை மட்டும் பறித்து எடுத்துக்குவோம் இன்றைக்கி. Thank you friends. பெருங்கீரையாக நம்ம பறித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ம் சின்ன சின்ன கீரைலாம் விட்டுடலாம். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்றைக்கி வீடியோ இதுதான்.